அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு மே நான்காம் தேதி சனிக்கிழமை. அமெரிக்க நாவல் ஆசிரியர் மருத்துவர் ராபின் குக், பிரபல அமெரிக்க நாவல் ஆசிரியரும் அறுவை சிகிச்சை நிபுணருமான ராபின் குக்கோட பிறந்த தினம் இன்று. அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு பிறந்தவர். இவருக்கு எட்டு வயதாகும் பொழுது குடும்பம் நியூ ஜெர்சியில் குடியேறியது. வெஸ்லியன் பல்கலைக்கழகத்திலும் கொலம்பியா பல்கலைக்கழகத்திலும் மருத்துவக் கல்லூரியிலும் கொலம்பியா பல்கலைக்கழக மருத்துவக் கல்லூரியிலும் பயின்றார். ஹார்வர்டு பல்கலைக்கழகத்தில் மருத்துவ முதுகலை கல்வியை முடித்தார். London Harvard.